Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஆந்திர சட்டசபை தேர்தலில் தெலுங்கு தேசம் அமோக வெற்றி பெற்றது. ஜெகன்மோகன் ரெட்டியின் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் படுதோல்வி அடைந்தது. முதல்வராக மீண்டும் சந்திரபாபு நாயுடு பதவியேற்றார். சந்திரபாபு ஆட்சிக்கு வந்த பிறகு ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சியினர் பல்வேறு நெருக்கடிக்கு ஆளானார்கள். ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சியினரின் வீடுகள், கட்சி அலுவலகங்கள் சூறையாடப்பட்டன. தன் கட்சியினர் மீது நடத்தப்படும் தொடர் தாக்குதல்களை கண்டித்தும், ஆந்திராவில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துவிட்டது, உடனே ஜனாதிபதி ஆட்சியை அமல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தியும் இன்று டெல்லி ஜந்தர் மந்தரில் ஜெகன்மோகன் தர்ணா போராட்டம் நடத்தினார். போராட்டத்தின் ஒரு பகுதியாக ஜந்தர் மந்தரில் புகைப்பட கண்காட்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சந்திரபாபு நாயுடு ஆட்சியில் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் அலுவலகங்கள், தலைவர்கள் வீடுகள் தாக்கப்பட்ட படங்கள் வைக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து ஜெகன்மோகன் ரெட்டி கூறியதாவது: நேற்று எங்கள் ஆட்சி நடந்தது. இன்று தெலுங்கு தேசம் கட்சியினர் ஆட்சியில் இருக்கிறார்கள். நாங்கள் ஆட்சியில் இருந்தபோது இதுபோன்ற தாக்குதல்களை ஊக்கப்படுத்தவில்லை. கொடூர சம்பவங்களை கண்டும் காணாத மாதிரி போலீஸ் இருக்கிறது. குற்ற செயல்களுக்கு துணை போகிறது. எங்கள் கட்சியினர் மீது முன்னூற்றுக்கும் மேற்பட்ட கொலை முயற்சிகள், நூற்றுக்கும் மேற்பட்ட தாக்குதல்கள் நடந்துள்ளன. அனைத்து அரசியல் கட்சிகளும் எங்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என ஜெகன்மோகன் ரெட்டி வலியுறுத்தினார்.
Whatever is happening in Andhra Pradesh, is it fair? Is it right? Can this be done? Can it be repeated? Can a chief minister's son, who's also a minister, displaying this red book? This is the chief minister's son who's also a minister displaying a red book. And now this copy of him displaying the red book is made a poster and covered in hoardings all over the state. In all major important places, you would find these hoardings. Now you tell me, with this kind of a message sent to the police department, where you're literally saying, I am opening the red book, I am going on vandalizing mode, I'm going to assault people, I'm going to kill people, I'm going to uh, burn the houses, I'm going to do atrocities, and police is, and police are supposed to be mute spectators. And if somebody were to complain, you book false cases on the victim. But this kind of a message, with these hoardings displayed all over the state, Now he started vandalism from his end at the state level. Now there is law, there is no lawlessness. Now everybody at the village level, right up to the village level, they have their own red books. Now everybody is settling their scores. And the, and, and the fact of it is, what is it leading to? It is leading to such ghastly incidents where you, you, you had seen for yourself the video clippings. You can see a piece of a hand, broad daylight.
Samajwadi கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் நேரில் சென்று போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்தார்.